ஆ, சும்மா கோணு கேய கேய வேற ஒழிச்சு விட்டுக்கிறான் போலக்குது. இங்க வேற வந்துச்சு போலக்குதுடா அந்த பேய். உனக்கு பேய்னா பயம்லாம் இல்லையா? நீ பேயெல்லாம் காத்திருக்கியா? பேய் எப்படி இருக்கும்?
கண்ணெல்லாம் ரெட் கலரா இருக்கும்.
அது மாலை கண்ணு வந்த பேசன்ட்டுடா அவரு. ஏதோ கண்ணுல பிரச்சனை இருக்குதுன்னு நந்து கொய்கிறார், அவரை பார்த்து பேயின்னு நினைச்சுக்கிற நீ. வேற நல்லா இருக்கும்.
பேய்க்கு கால் இருக்காது.
கால் இருக்காதா? கால் இல்லைன்னா எக்குறா பேய் நடந்து போகும்?
பறந்து தான் போகும்.
பேய் பறந்துதான் போகும். பேய்க்கு ரெக்கெல்லாம் இருக்கா? அப்புறம் எக்குறா குறக்கும்?
பூரை மாதிரி இருந்தா பறக்கும், கால் இல்லாம.
கால் இல்லாம பூதம் மாதிரி இருந்தா குறக்குங்க. வேற என்னெல்லாம் இருக்கும் பேய்? என்னெல்லாம் கோட் இருக்கும்? ட்ரெஸ் என்ன கலர் கோட் இருக்கும்?
Red colour.
Red colour. முதல் முறையா ரெட் கலர் ட்ரெஸ் கோட்டக்கு இப்பதான்டா கேக்குறேன் கிருஷ்ணா. அதெல்லாம் சும்மா உழல வாய்க்குடா, பேயெல்லாம் கிடையாது.